இங்க இருக்கு, நான் வச்சிருக்கேன்.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? கமருதீன், வினோத், சபரி 3 பேரும் ஸ்கெட்ச் போட்டு பிரஜன் டீமோட நெக்லஸ் தூக்கிட்டாங்க. கமருதீன் வந்து கையில இருக்கிற நெக்லஸ பிக் பாஸ் வீட்டுல பிரஜன் எரிஞ்ச மாதிரி மேல வீசுறாரு. கானோ வினோத் கிட்ட இருந்து அமித் அவரு அடிச்சு ஒரு நெக்லஸ புடுங்கனதா சொல்றாரு. இந்த பக்கம் என்னடான்னா சுபிக்ஷா வந்து நெக்லஸ் எங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பயங்கரமான குழப்பமா இருக்கு இல்லையா? சோ இந்த வீடியோவை முழுமையா பாத்தீங்கன்னா தான் இவங்கெல்லாம் எடுத்த நெக்லஸ் எப்படி சுபிக்ஷா கையில வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசா தெரியும். வீடியோவை பாத்திரலாமா மக்களே? கமருதீன் வீசுனதா காட்டப்பட்ட அந்த நெக்லஸ், கானா வினோத் கிட்ட அமித் அவரு சண்டை கட்டி புடுங்கினதா ப்ரோமோல காட்டப்பட்ட அந்த நெக்லஸ், என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சுபிக்ஷா கத்துன அந்த நெக்லஸ். என்ன ப்ரோ இத்தனை நெக்லஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ரோமோல மட்டும்தான் அத்தனை நெக்லஸ். லைவ்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கானா வினோத், சபரி, கமருதீன் 3 பேரும் பெட்ஷீட்டை போத்திட்டு போய் நெக்லஸை எடுக்க ட்ரை பண்ண வரைக்கும் உண்மைதாங்க. அந்த இடத்துல இருந்து யாரும் நெக்லஸ் எடுக்க முடியல. கமருதீன் நெக்லஸை எடுக்கும்போது கை தவறி நெக்லஸ் கீழே விழுகுது. கீழே விழுந்த நெக்லஸ் மேல சுபிக்ஷா அப்படியே படுத்து அந்த நெக்லஸை கவர் பண்ணிடுறாங்க. எடுத்துட்டாங்க அப்படின்னு நினைச்சு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட் இவங்க கிட்டலாம் டார்கெட் வைக்கும்போது இவங்களுக்குள்ளேயே என்ன பண்றதுன்னு தெரியாம ஓடி போய் வெறுமனா கமருதீன் கையை வீசுறதும், கானா வினோத் இல்லாத நெக்லஸை இருக்கிற மாதிரி காட்டுறதும், சபரி வந்து கையை மறைச்சு துணியை உள்ளுக்குள்ள வச்சு ஏதோ நெக்லஸை மறைச்சு வச்ச மாதிரியும் எல்லாமே இவங்க ப்ரோமோக்காக கண்டென்ட்டுக்காக கிரியேட் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, ப்ரோமோல மாசா காட்டப்படுற ஒரு சில விஷயங்கள் லைவ்ல புஷ் அப்படின்னு முடியும் போது உங்களுக்கு என்னவெல்லாம் தோணுதோ 1 செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.